இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai Pattinapakkam கடற்கரையில் ஆக்ரோஷமான அலைகளுடன் கடல் கொந்தளிப்பாக காணப்படுகிறது. அங்கிருந்து தற்போதைய நிலவரங்களை நமது செய்தியாளர் நாகராஜன் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகராஜன், தற்போது நிலவரம் அங்கு எப்படி இருக்கிறது? விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் திவ்யா. வங்கக்கடலில் உருவாகிருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து வலுப்பட்டிருக்கிறது. அது புயலாக உருவாகிறதுன்னு அதிகபட்சமான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய நிலையில குறிப்பாக சென்னைக்கு இன்றைய தினம் பார்க்குறப்ப கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறதா வானிலை ஆய்வு மையம் மூலியமா வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ பட்டினப்பாக்கம் கடற்கரையில் இருக்கக்கூடிய நிலவரத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. பட்டினப்பாக்கம் கடற்கரை வழக்கத்திற்கு மாறாக மிக ஆக்ரோஷமான அலைகளால் வந்து படையெடுத்திருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட 3 அடிக்கும் மேலே இருக்கக்கூடிய உயரத்திற்கு இந்த ஆக்ரோஷமான கடல் அலைகள் எழும்பி வர்றதையும் பார்க்குறோம். குறிப்பாகவே கடல் காற்று வந்து ஒரு 60லேருந்து 80 கிலோமீட்டர் வரைக்கும் வீசும். கடற்பகுதிகள்லாம் அதிக கொந்தளிப்போட காணப்படும் சொல்லியிருந்தாங்க. அதனால இப்போ வங்கக்கடல் முழுவதுமாக கொந்தளிப்பாக தான் காணப்படுது. குறிப்பாக மெரினா கடற்கரையிலிருந்து நீங்கள் பார்க்கும் பொழுது எண்ணூர் ஆகட்டும், அதே மாதிரி பட்டினப்பாக்கட்டும் ஆகட்டும், கோவளம் ஆகட்டும், இந்த கடலோர பகுதிகள் எல்லாமே, வட தமிழக கடலோர பகுதிகள் எல்லாமே அதிக கொந்தளிப்போட தான் காணப்படுது. இதனால மீனவர்கள்லாம் பாதுகாப்பாக தங்களுடைய படகுகளை வந்து கடல்ல இருந்து ஒரு 50 அடி தொலைவில் வந்து ஒரு 50 மீட்டர்லேருந்து 50 அடி தொலைவில் வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. குறிப்பாக படகுகள்லாம் வந்து சேஃபர் சைடாக நிறுத்தி வச்சிருக்கிறது ஒரு பக்கமும், அதே சமயம் மணல் காற்று அதிகமாக வீசி வருகிறது. ஒரு சின்ன மணல் புயல் மாதிரியே அதிகமான மணல் காற்று அப்படிங்கிறது பட்டினப்பாக்கம் கடற்கரையில் வீசி வருகிறது. குறிப்பாக நிறைய பேர் வந்து இந்த புயல் டைம்ல தான் கடலை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், கடல் கொந்தளிப்பு எப்படி தான் இருக்குன்னு பார்க்கணுன்றதுக்காக நிறைய பேர் பீச்சுக்கு வர்றது வந்து வழக்கமாக இருக்குது. ஆனால் சில பேர் அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் மாதிரியான சில ஆட்கள்லாம் வந்து இந்த மாதிரியான ஆக்ரோஷமான அலைகள் எழும்பக்கூடிய நிலையில இங்கே வந்து புகைப்படம் எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதும் பல்வேறு தரப்புல வந்து பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு பேடான இன்ஸ்பிரேஷனாக சில பேருக்கு காணப்படுது. குறிப்பாக வந்து இது ரொம்ப பெரிய ஆபத்தை உணராமல் இந்த இடத்துல வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு பல பேர்த்த வந்து ஓகே நாமளும் போய் பீச் பக்கம் பார்க்கலான்றது இருக்க தோண்டும். இப்போ இருக்கக்கூடிய நிலவரத்தின் அடிப்படையில் அடுத்து இது புயலாக வலுப்பட்டுருச்சு அப்படின்னா இன்னுமே ஆக்ரோஷமான கடல் அலைகள் எழும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு அருகே 590 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அந்த காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து நிலை கொண்டிருக்கு. அது புயலாக வலுப்பெறக்கூடிய நிலையில இனி அடுத்தடுத்து பெரும் மழைகளும் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப இந்த மாதிரியான கடலோர பகுதிகளில் பொதுமக்கள் வருவதை வந்து தடுக்கிறதுக்காக கடலோர காவல் படையினர் வந்து அப்பப்போ அவங்க ரோந்து பணியில் ஈடுபடக்கூடிய வரக்கூடிய சம்பவங்களும் பார்த்துட்டு இருக்கோம். இருந்தாலுமே மெரினா கடற்கரை, பட்டினப்பாக்கம் கடற்கரை, கோவளம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலுமே கிட்டத்தட்ட 60லேருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் காற்று வீசிட்டு இருக்கு. நம்மளை நின்றுட்டு இருக்கக்கூடியவர்களை வந்து தள்ளக்கூடிய அளவில் வந்து அழுத்தத்தோட காற்று வீசி வர்றதையும், முழங்கால் அளவுக்கு வந்து மணல் புயல் வீசி வரக்கூடிய நிலவரத்தையும் நம்ம பார்க்குறோம். இனி போக போக அதிகமான நிலையில அந்த புயல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா காற்றினுடைய வேகம் இன்னும் அதிகரிக்கும். ஆள் உயரத்திற்கு மணல் புயல் வீசுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதனால பொதுமக்கள் கடற்கரைக்கு வரவர்கள் கூட பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம்.
சென்னை பட்டினப்பாக்கத்திலிருந்து விரிவான கள நிலவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி நாகராஜன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.